ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். தீபாவளிக்கு ட்ரெஸ் பர்ச்சேஸ்லாம் பண்ணி வந்துட்டு இருந்தோம். அதோட ஒரு குட்டியான ஒரு vlog தான் பார்க்க போகிறீங்க. நாங்கள் என்ன மாதிரியான ட்ரெஸ் எடுத்தோம் அப்படின்றத உங்ககிட்ட காட்ட போகிறேன். இதில் வேறு என்ன தெரியுங்களா, தீபாவளி இன்னைக்கு அப்படின்னா முந்தா நாள் நைட்டு தான் போய் ட்ரெஸ்ஸே எடுக்க போனோம். ரொம்ப கூட்டம். அதுவும் இல்லாமல் என்னோடய ட்ரெஸ்ஸு ரொம்ப சொதப்பிடுச்சுங்க. அது என்ன சொதப்புச்சு அப்படின்றத இந்த வீடியோவில் லாஸ்ட்டில் சொல்லியிருக்கேன், கண்டிப்பாக பாருங்கள். உங்களுக்கும் அந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் அதையும் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணலாம். நம்ம எப்போவுமே வந்து தீபாவளிக்கு ஒரு வாரம் முன்னாடியே எடுக்கிறது பழக்கம். ஆனால் இன்னைக்கு இந்த வாட்டி கொஞ்சம் டிலே ஆகிடுச்சு. என்னோடய பிஸ்னஸில் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணதால் டைம் ஆகிடுச்சு. பெரிய பையனுக்கு இந்த ட்ரெஸ்ஸுங்க, சூப்பரான ஒரு ப்ளூ கலர். இது வந்து பார்த்திங்கன்னா ஹஸ்பண்ட்க்கு ஷர்ட் மட்டும், பேண்ட்டு வந்து ஜீன்ஸு போட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. எப்போவுமே நம்ம ஆண்கள் என்ன பண்ணுவாங்க, அவங்கள நம்மளுக்கு எல்லாருக்கும் எடுத்து கொடுத்துட்டு அவங்க மட்டும் வேண்டான்னு சொல்லுவாங்க. ஆனால் அவங்களையும் நம்ம எடுக்க வைக்கிறது தான் ரொம்ப நல்லது. ஏன்னா அவங்க நம்மளுக்காக அவ்வளோ செய்கிறாங்க, அவங்களுக்காக நம்ம செய்யணும் இல்லையா. இதுதாங்க என்னோட ட்ரெஸ்ஸு. என்னோடய ட்ரெஸ்ஸு தச்சு வர்றதுக்கு தாங்க ரொம்ப சொதப்பிட்டாங்க. நான் ஒரு மாடல் சொன்னால் அவங்க ஒரு மாடல் தைக்க எனக்கு ரொம்ப கஷ்டமாக போச்சு. இந்த ட்ரெஸ்ஸு மெட்டீரியல் வந்து வாங்கிட்டு தைக்கலாம் அப்படின்னு ஒரு ஆசையில் நம்ம வாங்கி தைச்சோம். தைச்சது வந்து கொஞ்சம் சொதப்பிட்டாங்க. இதுதாங்க விஷயமே. சொதப்பல் வந்து ஏற்றுக்கலாம், ஆனால் இந்த மாதிரி ஃபெஸ்டிவல் டைமில் சொதப்புச்சு அப்படின்னா கொஞ்சம் கஷ்டமாக தானேங்க இருக்கும். அதனால் வந்து ஒரு 2 மெட்டீரியல் மட்டும் கொடுத்துருந்தேன், தச்சியும் வந்துருச்சுங்க. ஆனால் நான் சொன்ன டிசைனில் அவங்க தைக்கவே இல்லை. இந்த ரெண்டு கலருமே வந்து சூப்பரான கலர், பிளாக் அண்ட் ப்ளூங்க. இதுதான் எங்களோட தீபாவளி ட்ரெஸ்ஸு. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா எனக்கு நான் இருக்கிற வீட்டில் ஒரே ஒரு குவீன். எங்கள் வீட்டில் எல்லாருமே பாய்ஸ் அப்படின்றதால நான் மட்டும் தான் குவீன் அப்படின்றதால எனக்கு மட்டும் காஸ்மெட்டிக்ஸ் மட்டும் நான் வாங்கிக்கிட்டேங்க. எப்பயாவது தான் நம்ம வாங்குவோம். இது வந்து பார்த்திங்கன்னா 100 ரூபா வளையலுங்க. 150 ரூபா சொன்னாங்க, அதுக்கப்புறம் நம்ம 100 ரூபா பேசி வாங்கினோம். அப்புறம் நெய் பாலிஷ், கிளிப்பு, ஹேர் பேண்டு, அப்புறம் வந்து வளையல்லாம் கொஞ்சம் வாங்கினேங்க. எனக்கு வளையல் போடுறது ரொம்ப பிடிக்கும், அதனால் வளையல் வாங்கினேன். இந்த மாதிரி குட்டி குட்டி கம்பலும் வாங்கியிருந்தேன். இந்த ஸ்டெட் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, அதனால் ரேட்டு கூட பார்க்காம நான் வாங்கிட்டேன். அப்புறம் நிறைய கொஞ்சம் காஸ்மெட்டிக்ஸ் எல்லாமே வாங்கிட்டு, ரொம்ப நான் இந்த ஃபவுண்டேஷன், க்ரீம் அதெல்லாம் யூஸ் பண்ண மாட்டேங்க. இந்த மாதிரி வளையல், கிளிப்பு, இந்த மாதிரி பேண்டு, இந்த மாதிரி தான் வந்து நான் வாங்குவேன். நெக்ஸ்ட்டு நம்ம ஆண்களுக்கு பிடித்த பட்டாசு தாங்க. இந்த வாட்டி வந்து பெரிய பெரிய வெடி நிறைய வந்திருக்கு. நம்ம கூடுவாஞ்சேரியிலேயே வந்து பார்த்திங்கன்னா நாட்டு வெடி வெடிக்கிறதுக்குன்னே நிறைய ஒரு கடை இருக்குங்க. எங்கேருந்தும் அங்கே தான் நாட்டு வெடி வாங்குறதுக்கு வருவாங்க. நம்மள வீட்டில் இருக்கிறவங்களும் வந்து கொஞ்சம் போய் அங்கே போய் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம இந்த மாதிரி பெரிய பெரிய பாக்ஸ் அதெல்லாம் வாங்கிட்டு வந்தோம். இதை கொஞ்சம் தாங்க இந்த வாட்டி. எப்போவுமே நிறைய பட்டாசு வாங்குவாங்க, இந்த வாட்டி கொஞ்சம் பட்டாசு தான் வாங்கியிருக்காங்க, பட்ஜெட் ப்ராப்ளம் அப்படின்றதால. நான் இந்த குழந்தைங்களுக்காக சுசுரவத்தி, புஷ்பானம், சங்கு சக்கரம் அந்த மாதிரி நிறைய வாங்கிட்டு வந்திருக்காங்க. சேஃபாக வெடிக்கிறதுக்கு நம்ம ஊதவத்தி, பெரிய ஊதவத்தியும் வாங்கியிருக்கு. இந்த கையில் வச்சிருக்க, லெஃப்ட் சைடில் வச்சுருக்க இல்லையா, இந்த வெடி என்ன வெடி அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். சூப்பரான வெடிங்க இது, புது ட்ரெண்டு போல். நான் இப்போ தான் பார்க்குறேன் இந்த வெடியை. இது வெடியா இல்லை வந்து ஃப்ளவரா அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இது ஒரு சூப்பரான விஷயம். நான் வந்து கண்டிப்பாக இதை நான் பண்ணும் போதும் கண்டிப்பாக உங்களுக்கு சொல்கிறேன். இது எனக்கே புதுசாக இருந்தது. அதே மாதிரி நம்ம வீட்டு பக்கத்தில் வந்து ஒருத்தவங்க இருக்காங்க, அம்மா மாமியார் வீடு பக்கத்தில். அவங்களுக்கு ஒரு புடவை, பட்டாசு பாக்ஸ். எங்களுக்கு வந்து எங்களுக்கு இல்லைனாலும் அவங்களுக்கு செய்வோம் நாங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. ஹைப்புன்னு ஒரு பாயிண்ட்ஸ் இருக்குது, ஹைப்பையும் கொடுங்க. நெக்ஸ்ட்டு ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் bye. Happy Deepavali, safe Deepavali, bye.